Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. நேற்று ஈவினிங் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ, இந்த ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூவில் வந்து அதிகமாக வந்து சீட் ஃபில் ஆன காலேஜஸோட மொத்தம் நானூற்றி இருபத்தேழு காலேஜஸ்லையும் ஒவ்வொரு காலேஜும் எந்தெந்த பொசிஷன் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் வந்து அந்த வீடியோ போட்டிருந்தோம். ரைட், அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷம் சார், இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூவில் வந்து எது எது நல்ல காலேஜ்னு நீங்கள் இது சொன்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பட் அந்த எத்தனை பேர் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்களையான்னு தெரியல. அதோட அனாலிசிஸோட மெயின் கோர் என்னன்னா, மொத்தம் வந்து எல்லா யூடியூபரும், நான் சேலஞ்ச் கட்டியே சொல்லுவேன், எல்லா யூடியூபரும் ரெண்டரை லட்சம் இது ஃபுல்லாக இருக்கு, யாருக்கும் சீட் கிடைக்காது, அப்படி இப்படி ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இத்தனை சீட் ஆகும், செகண்ட் ரவுண்ட்ல இத்தனை சீட் ஆகும் போது நம்ம முதல்ல இருந்து ரொம்ப கூலா சொன்னோம், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது, எப்பவும் போல round one round two round three எப்பவும் போல கேண்டிடேட் கூட வரலாம். அந்த கேண்டிடேட் எப்படி கூட வந்தாங்கன்னா, நீட்டோட மார்க் குறைஞ்சிருச்சு, அதனால அவங்களும் அதே மாதிரி வந்து நீட் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்லயும் கம்மியா வந்தனால நீட் ரிப்பீட்டர்ஸோட இதுவும் வந்து அதிகமான இது வந்திருக்கு. எத்தனை பேர் கூட வந்தாலும் நீட்டுக்கு போறவங்க போயிருவாங்க, அக்ரி, லா, மெடிக்கல் இவங்க போறவங்களாம் போயிருவாங்க, நீங்க யாரும் பயப்படவான்னு நம்ம முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி வந்து இந்த தடவை ரவுண்ட் டூல உண்மையிலேயே வந்து எவ்வளவு சீட் ஃபுல் ஆச்சுன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு சீட்டு தான். ஜென்ரல்ல வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு சீட்டு தான். ஆல்மோஸ்ட் போன வருஷமும் இதே தான் பிப்டி தௌசண்ட் கிட்டக்க தான் வந்தது, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு. அதே மாதிரி வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு சீட்டு தான் ஃபுல்லாச்சு ரவுண்ட் டூல. புரியுதா? ரவுண்ட் டூல ஃபுல்லானது இதான். ஸோ மொத்தத்திலே பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் கிட்டக்க தான் உங்களுக்கு என்னது சீட் ஃபுல்லா இருக்கு. ஸோ ரிமைனிங் வந்து உங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எட்டு சீட்டு, அதாவது ஆல்மோஸ்ட் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எட்டு சீட்டு வந்து என்னது காலியா இருக்கு. ஸோ வந்து கேண்டிடேட் அவ்வளவுதான் இருக்காங்க. இன்னும் நான் வந்து ஆணித்தரமா என்னால சொல்ல முடியும், ரவுண்ட் த்ரீல வந்து அதிகபட்சம் fifty to sixty thousand seat ஃபுல்லாகவே கஷ்டம். ஏன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூல வந்து அதிகமா வந்து ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருந்தது. ஆனா ரவுண்ட் த்ரீல வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு ஃபோன் கால்ஸ் வரவே இல்லை. ஏன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஏற்கனவே ஒரு காலேஜ்ல போய் சேர்ந்துட்டாங்க. அண்ட் நிறைய இந்த ரேஞ்ச் ரவுண்ட் த்ரீல இருக்கிறவங்க ஸ்டூடெண்ட்டை வந்து டார்கெட் பண்றது, ஒவ்வொரு காலேஜ்லயும் ஃபேக்கல்ட்டியை வந்து ரெப்ரசன்டேட்டிவா யூஸ் பண்ணுவாங்க, அட்மிஷன் ரெப்ரசன்டேட்டிவா யூஸ் பண்ணுவாங்க. அந்தந்த ஃபேக்கல்ட்டி வந்து ஸ்டூடெண்ட்டை கூட்டிட்டு போய் அவங்க காலேஜில் பர்டிகுலர் அவங்கவுங்க காலேஜ் வந்து அட்மிஷன் போட்டு இருந்திருப்பாங்க. அப்படி சேம் டைம் நிறைய வந்து கன்சல்டன்ட் இருக்காங்க, நாங்க ஃப்ரீயா தரோம், ஃபினாயில் தரோம், அந்த மாதிரிலாம் சொல்லி வந்து பையங்களை ஏமாத்தி வந்து இந்தந்த காலேஜில் சேர்க்கிறேன்னு சொல்லி இருந்திருப்பாங்க. ஸோ இந்த கேண்டிடேட் எல்லாமே மேக்ஸிமம் ரவுண்ட் த்ரீல இருப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஃபேக்கல்ட்டி மூலியமா போங்க, இல்ல கன்சல்டன்ட் மூலியமா போங்க, எல்லாருமே என்ன செய்வாங்க மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவங்க காலேஜ் மட்டும் தான் போடுவாங்க. இப்போ ஒரு காலேஜில் வந்து நீங்க சர்டிபிகேட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்க, அந்த ஃபேக்கல்ட்டி சார் உங்களுக்கு வந்து எங்க காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைச்சிரும், ஈஸி கிடைச்சிரும் கமிட்மெண்ட் கொடுப்பாங்க. கண்டிப்பா வந்து அந்த காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஈஸியோ கிடைக்க வாய்ப்பு இல்லை, ஓரளவு மிட் லெவல் காலேஜா இருந்தா. அவங்க என்ன செய்வாங்கன்னா, சார் இது கம்ப்யூட்டர் போடுவோம், ஈஸி போடுவோம், அப்புறம் ட்ரிபிள் இ போடுவோம், மெக்கானிக்கல் போடுவோம், சிவில் போடுவோம், பயோடெக்னாலஜி போடுவோம், கெமிக்கல் போடுவோம்னு அவங்க காலேஜ் எல்லாமே போட்டுட்டு கடைசியில சார் கெமிக்கல் தான் கிடைச்சிச்சு, மெக்கானிக்கல் தான் கிடைச்சிச்சு, சிவில் தான் கிடைச்சிச்சு, ரவுண்ட் த்ரீல நிறைய இஷ்யூஸ் வந்து பெரும்பாலும் கல்லூரி வரும். அதனால ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து நீங்க ஒரு கல்லூரியில ஃபேக்கல்ட்டி மூலியமா அந்த கல்லூரி சேர்றது தப்பு கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச பிரான்ச் வச்சுட்டு அவங்கள்ட்ட கிளியரா சொல்லிருங்க, சார் முதல்ல உங்க காலேஜ் தான் வச்சிருக்கோம், அதுக்கு பின்னாடி சப்போஸ் நான் நினைச்ச கம்ப்யூட்டர் சயின்ஸ், நான் நினைச்ச இசிஇ, நான் நினைச்ச ட்ரிபிள் உங்க காலேஜ்ல கிடைக்கலன்னா பின்னாடி வந்து நான் சொல்ற காலேஜ்ல நீங்க போடணும்னு இது கண்டிப்பா பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் நீங்க வந்து ஒரு நீங்க நினைச்ச குரூப்பை எடுக்க முடியும். இல்லையா அந்த காலேஜ்ல வந்து ஏன்னா உங்களுக்கு வேற சான்ஸே கிடையாது, இதுதான் ரவுண்ட் த்ரீ. ஸோ அதனால ஒரு காலேஜ் மூலியமா நீங்க போறது தப்பு கிடையாது. ஏன்னா இந்நேரம் நீங்க சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டீங்க, அவங்க காலேஜ்ல வைக்கிற குரூப்புக்கு பின்னாடி அவங்களோட ஒரு கிளியர் கண்டிஷன், சார் உங்க காலேஜ் முன்னாடி வச்சுக்கோ, இன்கேஸ் உங்க காலேஜ்ல எனக்கு குரூப் கிடைக்கலன்னா நான் அடுத்தாப்புல ஒரு நாலஞ்சு காலேஜ் குரூப் வந்து நான் வைப்பேன்னு சொல்லி நீங்க அது இன்ஸ்டிட் பண்ணி வச்சே ஆகணும். அப்படி வச்சாதான் நீங்க நினைச்ச குரூப் கிடைக்கும். அப்படி இல்லையா உங்களுக்கு பிடிக்காத குரூப் வந்து ஒரு சுமாரான கல்லூரியில் எடுக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நேத்து நான் போட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ சேர்த்து வந்து எது பெஸ்ட் காலேஜ் லிஸ்ட் இருக்குல்ல, அந்த காலேஜ் லிஸ்ட்ல வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், எல்லாருமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது பர்டிகுலரா வந்து எப்படி பண்ணிருக்கேன்னா, சென்னை தனியா பண்ணியிருக்கேன், கோயம்புத்தூர் தனியா இருக்கு, திருச்சி ஜோன் தனியா இருக்கு, அண்ட் சவுத் ஜோன் தனியா இருக்கு. ஸோ அதனால வந்து சார் அதுல ஃபார்மேட் எப்படி இருக்குன்னா, முதல்ல சீரியல் நம்பர் இருக்கும். அந்த சீரியல் நம்பர் வந்து வரிசையான சீரியல் நம்பர் கிடையாது. அந்த சீரியல் நம்பர் என்னன்னா, ஒவ்வொரு காலேஜும் அந்த நானூத்தி இருபத்தி ஏழு காலேஜ்ல அந்த காலேஜ் வந்து எந்த பொசிஷன்ல இருந்தது, அதுதான் சீரியல் நம்பர். அந்த சீரியல் நம்பர்ல இருக்க சீரியல் நம்பர் என்னன்னா நானூத்தி இருபது காலேஜ்ல வந்து அந்த காலேஜ் எந்த பொசிஷன்ல இருந்தது அதுதான் சீரியல் நம்பர். அப்புறம் college code, college name and வந்து மொத்தம் எத்தனை சீட்டு இருந்தது, எத்தனை சீட்டு புக் ஆயிருக்கு, எத்தனை சீட் ரிமைண்ட் இருக்கு, அந்த காலேஜோட ஃபில் பண்ண பெர்சன்டேஜ் என்ன. ஸோ இது எல்லாமே கொடுத்துருக்கேன். சார் நான் எப்படி சார் ஒரு நல்ல காலேஜ் ஐடென்டிஃபை பண்ண? சார் எல்லாமே நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா முதல் சீரியல் நம்பர் பாருங்க. முதல் நூறு சீரியல் நம்பர்ல வந்து இந்த ரவுண்ட் த்ரீல கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து நான் த்ரூ அவுட் வந்து பெஸ்ட் காலேஜ் சொல்லியிருக்கேன். அந்த சீரியல் நம்பர் பாருங்க சார். எடுத்தோடனே பார்த்தா ஒரு நாலஞ்சு காலேஜ் அடிச்சு பார்த்துட்டு சார் அதெல்லாம் சீட் இல்லைன்னு நினைக்க வேணாம். சீரியல் நம்பர் பாருங்க. சீரியல் நம்பர் வந்து நூறுக்கு மேல இருந்தா கண்டிப்பா வந்து ரவுண்ட் த்ரீக்கு சான்சஸ் இருக்கு. மெயினா நீங்க அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி சீரியல் நம்பர் பாருங்க. சீரியல் நம்பர் நூறுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எம்பிசி, பிசி, பிசிஎம்க்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா எஸ்சி, எஸ்டி, எஸ்சிக்கு வந்து நீங்க முதல்ல இருந்தே அந்த சீரியல் நம்பரை வந்து உங்களுக்கு சீட்ஸ் இருக்கும். இது நீங்க மெயினா பாருங்க. மெயினா வந்து நான் என்ன சொல்றேன்னா கடைசியா வந்து இருபது பெர்சன்டேஜுக்கு கீழே இருக்கிற காலேஜ்ல மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணணும். அதுல வந்து ரைட் சைட்ல வந்து எவ்வளவு சீட் ஃபுல்லாச்சுன்னு இருந்தது. மொத்தத்துல சொன்னோம்னா சீரியல் நம்பர் வந்து ஒரு முந்நூறுக்கு மேல மேக்சிமம் அவாய்ட். சப்போஸ் கொஞ்சம் நீங்க நூறு டு முந்நூறுக்குள்ள இருக்கிற காலேஜை ப்ரிஃபர் பண்ணுங்க, ஆல்மோஸ்ட் கிடைக்கும். அப்படி நீங்க ஃபில் பண்ணும்போது சேஃபருக்கு வந்து நீங்க முந்நூறு டு நானூறுக்குள்ள இருக்கிற காலேஜை வச்சுக்கோங்க. கடைசி ஒரு காலேஜஸ் கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா அந்த காலேஜில் வந்து சீட் ஃபில் பண்ணது ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணுங்க. அந்த பெர்சன்டேஜ் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா round one round two total சீட்டுக்கும் இந்த சீட் ஃபில் ஆனதுக்கான பெர்சன்டேஜ் போட்டிருக்கேன். ஆல்மோஸ்ட் வந்து ஃபிஃப்டி டூ ஏன்னா ஃபிஃப்டி வரை இருக்கிற காலேஜஸ்லாம் உங்கள் சீட் கம்மியாக இருக்கும். இன்னொரு டெக்னிக் ஃபிஃப்டிக்கு கீழே வந்து அப் டு டுவெண்ட்டி ரேஞ்சில் இருக்கிற காலேஜில் சீட் பர்சன்டேஜ் பாருங்க. அதுலலாம் வந்து உங்களுக்கு சீட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தடவை வந்து காலேஜை வந்து நீங்கள் டிசைட் பண்ணுங்க. நீங்கள் டிசைட் பண்ணி உங்கள் லைஃப்பை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நம்மளும் வந்து நான் சொன்னாலும் கேட்காதீங்க, மற்ற யார் சொன்னாலும் கேட்காதீங்க. நீங்கள் அனாலிசிஸ் பண்ணுங்க. நான் காலேஜ் வந்து நான் எந்த காலேஜும் நான் சொல்லலை, அந்த காலேஜோட லிஸ்ட் வச்சிருக்கேன். நீங்களே உங்க ஜோனுக்கு பிடிச்ச நல்ல காலேஜ் எடுத்துக்கோங்க. மெயினாக வந்து சவுத்தில் வந்து நிறைய காலேஜஸ்ல சீட்ஸ் வேக்கன்ஸ் இருக்கு. நீங்கள் அதை ப்ரிஃபர் பண்ணால் சால சிறந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share, subscribe. Bye.